ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 10 நாட்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிகளை பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். யார் தடுத்தாலும் இந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிரடியான மாற்றங்கள், நிகழ்வுகள் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகிறதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், மற்ற விஷயங்கள் என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது, என்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. யார் சொன்னாலும் யார் தடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடைபெறும். அது தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் திருப்பங்களையும் ஏற்படுத்தும். அது நல்ல மாற்றங்களாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால கவலைப்பட தேவை கிடையாது. அது மட்டும் கிடையாதுங்க, நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சங்கடங்களையும் கவலையையும் ஏற்படுத்தலாம். இருந்தாலும் அதில் மிகப்பெரிய யோகமான பலன்கள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் புதுமையை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிரடியான மாற்றங்கள் நிகழப்பெறலாம். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாக நடக்கும். இதற்கு பிறகு பொருளாதார ரீதியான மேன்மை அதிகரிக்க செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள், வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள், இது எல்லாமே அடுக்கடுக்க அடுத்தடுத்த நாட்களில் நடைபெற வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதற்கு நிகராக உங்களுக்கு கிரக மாற்றங்களும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் சொந்த பந்தங்களோடு எந்த சண்டையும் போட வேண்டாம். சண்டை வந்தாலும் நீங்கள் வாக்குவாதம் செய்யவும் கூடாது. விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல பாருங்க. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். எதிர்பார்த்த ப்ரமோஷன் தங்களுடைய கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. மூன்றாவது நபரை முழுசாக நம்ப வேண்டாம். கடனுக்கு வியாபாரமும் செய்ய வேண்டாம். அதே போல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. கூடுமான வரைக்கும் செலவுகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகள் சில பேருக்கு உருவாகும். அதே மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க. வேலையில கவனத்தோடு நடந்து கொள்வது அவசியமாகிறதுங்க. மூன்றாவது நபரை பற்றி எதுவுமே பேசாதீங்க. முன்பின் தெரியாதவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்க விமர்சிக்கவும் கூடாது. அது பிரச்சனையையும் உண்டு பண்ணலாம். அதே மாதிரி புறம் பேசக்கூடிய பழக்கத்தை குறைத்து கொள்ள பாருங்க. குறிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பேசுறதுல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வியாபாரத்திலையும் நிதானம் தேவைங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் தற்சமயம் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. புது வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு கால தாமதத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் தள்ளி போடுவது சால சிறந்தது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுறது, இது போல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால தாமதத்தை ஏற்படுத்தும், இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலையில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தோடு இருக்காதீங்க. வேலையில் முழு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மேலதிகாரிகளோடு பணிவோடு நடந்து கொள்ளுங்க. அப்பதான் தங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தங்களால் பூர்த்தி செய்வதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய சலுகைகளும் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே முன்னின்று செய்து முடிக்க பாருங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனை நீங்கள் முயற்சி பண்ணலாம். நீண்ட தூர பயணத்தின் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிடும். அதே மாதிரி அயராது நீங்கள் இந்த காலகட்டத்தில் உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய குடும்ப சூழ்நிலையை மாற்ற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்கும். அதற்கு கடவுளே தங்களுக்கு துணையாகவும் இருப்பார். வேலையில் இருந்து வந்த சிக்கல்களும் நீங்க பெறுவீங்க. சேமிப்பையும் அதிகரிப்பீங்க. வியாபாரத்தில் கடின உழைப்பை முதலீடாக போடுவீங்க. எதிர்பார்த்த லாபத்தையும் எடுக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்களுக்கான நல்லதை மட்டும் நீங்க பார்க்க மாட்டீங்க. தங்களை சுற்றி இருப்பவர்களுடைய வாழ்க்கையின் நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. இரவு நல்ல தூக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியமான நல்ல விஷயங்களும் தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் பல விதமான பிரச்சனையில சிக்கி தவித்தவர்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனையில இருந்தும் விடுதலை கிடைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும். திருப்தி தர வகையில வருவாயும் அமையும். கடன் சுமையும் படிப்படியாக தங்க குறையும். பல நாள் பிரச்சனையில இருந்து விடுபடவும் வாய்ப்புகள் இருக்கு. கடவுள் ஆசீர்வாதத்தை தங்களுக்கு வழங்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சோம்பேறித்தனம் இல்லாம தங்களுடைய முயற்சிகள்ல மட்டும் முழு கவனத்தை செலுத்தினால் போதுமானது. இந்த காலகட்டம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லபடியாகவே முடியும். அதனால கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க.
துணிச்சலை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. பிரச்சனையை கண்டு பயந்து ஒதுங்கி விடாதீங்க. பிரச்சனையை நேருக்கு நேர் பார்த்தாலே போதுங்க, தங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கும். புது தைரியம் தங்களுக்கு பிறக்கவும் ஆரம்பிக்கும், தன்னம்பிக்கையும் பிறக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் முட்டி மோதி பார்க்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவீங்க. வேலையில் தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படையாகவே பேசுவீங்க. மேலதிகாரிகளுடைய நம்பிக்கையையும் பெறுவீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்வீங்க. லாபத்தை உயர்த்த நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். அதிக வட்டிக்கு மட்டும் கடன் வாங்க வேண்டாம். வங்கி கடன் முயற்சி செய்யலாம். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது இந்த காலகட்டத்தில் சற்று கவனமாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி நேர்மை, நியாயம், கடமை, கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கவும் ஆரம்பிப்பீங்க. நண்பர்களிடத்தில் கவனமாக பழகிறதும் பேசக்கூடிய விஷயங்களில் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஏன்னா நண்பர்களும் எதிரிகளாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தினுடைய கடைசி 28 நாட்களுக்கு பிறகு பார்த்தோன்னா நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு மிக மிக சாதகமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சியால் மிகப்பெரிய யோகங்களை அடைய போகக்கூடிய ராசிகளில் துலாம் ராசிக்காரர்களும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது, கொஞ்சம் கவனமோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை விட்டு கொடுத்து செல்ல வேண்டுங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களால் ஒரே மாதிரியான கிரகநிலைகள் இருக்கிறதுனால குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில சின்ன சின்னதாக பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து நிலவி வந்திருக்கும். அதே மாதிரி ஜூன் மாதம் முதல் வாரம் வரைக்கும் இது போன்ற சூழ்நிலை நிலவுவதால பேச்சில் நீங்கள் நிதானமும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. சின்ன சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்த வேண்டாம். திருமண பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு மாத காலத்திற்கு பிறகு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கால தாமதம், பிரச்சனை, சுமூகமான முடிவு எட்டாமல் இருக்கிறது போன்ற விஷயங்கள் நடைபெறலாம். அதனால் ஒரு மாதத்திற்கு பிறகு நீங்கள் திருமண பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி நிதி நிலையில பெரிய நெருக்கடிகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னாலும் வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பணவரவு மற்றும் பொருளாதார நிலை ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு பெரிய தொகையோ அல்லது வரவுக்கு மிஞ்சிய செலவினங்களை செய்வதற்குரிய பணங்களோ வந்து கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் திருப்திகரமான பணவரவு இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவு அதிக தொகை கைக்கு கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் வந்து கிரக அமைப்பின் காரணமாக திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட காலமாக வரவேண்டிய தொகை உள்ளிட்டவை கிடைக்கப்பெறலாம். அதே சமயம் வந்து பங்குச்சந்தை முதலீடுகள் அடுத்த சில மாதங்களுக்கு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். தற்சமயம் அடுத்த 28 நாட்களுக்கு அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த நேரம் அப்படிங்கிறது வேலை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருத்தமே நீங்கள் பட வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் தங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே நேரத்தில் சிறிய அளவு முயற்சி செய்தாலும் கூட அதனுடைய பலன் பெரிதாக கிடைக்கப்பெறும். தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள், அப்படி இல்லைன்னா வேலையில் இடமாற்றம், அப்படி இல்லைன்னா புதிய வேலை தேடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி பெரும்பாலும் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக இருக்க பெற்றாலும் சில நண்பர்களினுடைய சூழ்ச்சியின் காரணமாக அவமானத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.